Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
Vikravandi இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாசின் மகள் சங்கமித்ரா தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். சங்கீதமங்கலம், நங்காத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்த அவர் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவே பிரச்சாரத்திற்கு வந்துள்ளதாக தெரிவித்தார்.
கொடுத்தது கள்ளச்சாராயத்தை கொடுத்து உயிர் போகிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்ககிட்ட வந்து காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களை எப்ப பாப்பீங்க? அடுத்த 5 வருஷம் அடுத்த எலெக்ஷன் அப்ப வருவோம், அம்மா அப்பா அப்படின்ட்டு வருவோம், அவ்வளவுதான். நடுவுல அவங்க யாருமே நீங்க பார்க்க மாட்டீங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களா இருக்கட்டும், எப்பயுமே உங்ககிட்ட இருப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட என்ன கோரிக்கை வச்சாலும் செய்வாங்க, கொடுப்பாங்க, நீங்க வாங்கிக்கோங்க. அது யார் காசு? உங்க காசு தான். உங்ககிட்ட இருந்து கொள்ளடிச்சிட்டு அவன் 1000 2000 கோடி கொள்ளடிக்கிறான், வெறும் 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுக்குறான் அவங்களுக்கு, அவ்வளவுதான். அது கூட வந்து சரி, நீங்க பாவம், நம்ம மக்களை நம்ம என்ன குறை சொல்ல முடியும்? அவங்களை எவ்வளோ வறுமைக்கு கீழே வச்சிருந்தா 200 ரூபாய் கொடுத்து அவங்க வாங்கிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வறுமையில வச்சிருக்காங்க.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.